நடிகர் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் என்ற திரைப்படம் வெளியாக உள்ளது. நானூறு தேட்டர்களில் இந்த படம் தமிழகத்தில் வெளியிடப்படுகிறது. படத்தில் பிரியா ஆனந்த், சிம்ரன், நவரச நாயகன் கார்த்தி, ஊர்வசி, சமுத்திரகனி, யோகி பாபு ஆகிய நட்சத்திர பட்டாளங்களை வைத்து இயக்கியிருக்கிறார் நடிகர் பிரசாந்தின் தந்தை தியாகராஜன் அவர்கள். மிகுந்த பொருட்செலவில் படம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரமிக்க வைக்கும் அளவு படம் இருக்கும் என்பதாகவும் பிரசாந்த் கூறியிருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் நூத்தி எழுபத்தி ஒன்றாவது படம் கூலி. இதனை இயக்குபவர் லோகேஷ் கனகராஜ், ஒளிப்பதிவாளர் கிரிஷ் கங்காதரன். கமலின் விக்ரம் படத்தில் பணியாற்றியவர்கள் இவர்கள். கூலி படம் தங்க கடத்தலை மையமாக வைத்து உருவாகும் ஒரு கதை. நாக் அஸ்வின் இயக்கத்தில் பிரபாஸ், தீபிகா படுகோனே, அமிதாப் பச்சன், கமல் உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான படம் கல்கி two thousand eighteen ninety eight A D. Baahubali two, R R R படங்களுக்கு பிறகு ஆயிரம் கோடி வசூலித்த மூன்றாவது படமாக கல்கி அமைந்துள்ளது. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ், சிவராஜ்குமார், சந்தீப் கிஷன் நடித்த கேப்டன் மில்லர் என்ற படம் சிறந்த வெளிநாட்டு திரைப்படம் என்ற விருதை பத்தாவது லண்டன் நேஷனல் பிலிம் அகாடமி திரைப்பட விழாவில் பெற்றுள்ளது. சிம்புதேவன் இயக்கத்தில் யோகி பாபு நடிக்கும் படம் போட். ஆங்கிலேயர் காலத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக கொண்ட கதையாக உருவாகியுள்ளது. ஆங்கிலேயர்களின் அடக்குமுறையிலிருந்து தப்பித்த பத்து பேரை படகில் அழைத்து செல்லும் கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் யோகி பாபு. மலையாளத்தில் மோகன்லால், மீனா நடித்த படம் திருஷ்யம். பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்ட இந்த படம் தற்போது ஹாலிவுட்டில் தயாரிக்கப்படுகிறது. ஹாலிவுட்டில் ரீமேக் செய்யப்படும் முதல் இந்திய படம் என்ற பெருமையை திருஷ்யம் பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மொத்தம் இருநூத்தி நாற்பது தமிழ் படங்கள் வெளியாகின. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அதிக படங்களில் ஹீரோவாக விஜய் ஆண்டனி நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அதிக படங்களில் கதாநாயகியாக ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்துள்ளார். தேரே இஸ்க் மெயின் என்கிற ஹிந்தி படத்தில் தனுஷ் நடிக்க உள்ளார். ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்கிறார். இதில் தனுஷிற்கு ஜோடியாக அனிமல் படத்தில் நடித்து பிரபலமான நடிகை திருப்தி திம்ரி என்பவர் நடிக்கிறார். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் ஹாலிவுட் படங்களில் நடித்திருக்கும் தனுஷ் பா பாண்டியை அடுத்து ராயன் என்கிற படத்தை இயக்கி நடித்துள்ளார். அடுத்தபடியாக பான் இந்தியா படத்தை இயக்க திட்டமிட்டுள்ளார். ஹாலிவுட் தொழில்நுட்பத்தில் அந்த படம் இருக்கும் என்பது எதிர்பார்ப்பு. விஜய் நடித்து வெளியான மெர்சல், சர்க்கார், மாஸ்டர், பீஸ்ட் மற்றும் லியோ போன்ற படங்கள் அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஐரோப்பா ஆகிய நாடுகளில் உள்ள தியேட்டர்களில் வெளியிடப்பட்டு நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.